தொழுகை வாழ்வில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீக்கும் அதனால் தான் அல்லாஹ் கூறுகிறான் ஈமான் கொண்டவர்களே தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹுடத்திலே உதவி தேடுங்கள் அல்ல நோயில் அவதைப்படுகிறீர்களா எந்த மருத்துவரும் உங்களை ஏற்றுக்கொள்ளத் தயார் இல்லையா எல்லாரும் கைவிடுகிறார்களா எஸ் சைன் விஸ்வரா இரண்டு ரகாத் உபவு செய்து தொழுது சுஜூதில் கேளுங்கள் லா மறீ வ இல்லா சஃபை தயாரம் நீ இல்லாமல் நோயை குணமாக்க யா அல்லாஹ் எந்த மருத்துவ உலகமும் என்னை கைவிட்டாலும் நீ நாடினால் இந்த நோயை குணமாக்க முடியும் உன்னைத் தவிர யாரும் இல்லை இதை குணமாக்குவதற்கு என்று உங்களை ஒப்படையுங்கள் நீங்கள் சுதில் இருந்து எழுவதற்கு முன்னால் உங்களுடைய நோய் குணமாகும் கடலில் பிரச்சனையா கோடி கோடி கடன் குவிந்து விட்டதா வெளியேறுவதற்கு வழி தெரியவில்லையா இஸ்தி சொலா குழந்தை இல்லையா இசு சொலா வீட்டில் மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனையா இதை தீர்ப்பதற்கு வழி தெரியவில்லையா நிறுவனத்தில் வேலையை வேலையை விட்டு உங்களை தூக்குகிறார்கள் என்ன ஆக போகிறது என்று தெரியவில்லை இஷ்டி சொலோ தொழுது முடிப்பதற்குள் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலையை விட சிறந்த வேலை உங்கள் வீட்டின் வாசலின் கதவை தட்டும் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள்